எனக்கு அரோகரா. சிறுவாபுரி ஆலயம் செவ்வாய்க்கிழமை முதல் முறை வந்து நீங்கள் போகிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு போங்க. பல புது தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு சிறுவாபுரியில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படின்றது கூட்டமாக இருக்கும். ஆனால் விடுமுறையில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் தற்போது விடுமுறையில் பல புது மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் பெரிய வேல் இருக்கும். இந்த ஜங்ஷன், இந்த ஜங்ஷனுக்கு மேலே நீங்கள் செவ்வாய்க்கிழமை காரில் போக முடியாது. பைக்கில் போகலாம், ஆனால் காரில் போக முடியாது. நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காரை அப்படியே ஓரமாக விட்டுட்டு அங்கேருந்து உங்களுக்கு அரசு பேருந்து, மினி அரசு பேருந்து, அந்த பேருந்தில் ஏறி நீங்கள் பயணம் செஞ்சு அங்கேருந்து கோவிலுக்கு நடந்து போகிற மாதிரி இருக்கும். எங்கேருந்து நடந்து போகணும்? சிறுவாபுரி சிவன் கோயில் பக்கத்தில் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. சிறுவாபுரியில் சிவன் கோயில் இருக்கா அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஆமாங்க, சிறுவாபுரியில் சிவன் கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது. இரண்டு கோவில்களுமே வந்து பிரசித்தி பெற்ற பழமையான கோவில்கள். ஆனால் சிறுவாபுரி அளவுக்கு, சிறுவாபுரி முருகன் கோவில் அளவுக்கு பிரசித்தி பெறலை அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம்தான். சரி, நம்ம காருங்களெல்லாம் வந்து ஓரமாக வச்சுட்டு இங்கிருந்து இது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். மற்ற நாட்களில் வந்து நீங்கள் உள்ளே போயிட்டு முருகப்பெருமானை ரொம்ப அருமையாகவே வந்து நீங்கள் தரிசனம் செய்யலாம். சரி, இந்த வழியை விட்டு வேற வழியில் போனோம் அப்படின்னா, அதாவது இன்னொரு வழி எப்படி இருக்குது அப்படின்னா, பெரியபாளையம் புதுவாயில் போகும் பார்த்தீங்களா, அப்படி போயிட்டு அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து போகணும். அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு செக் பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துலையும் போலீஸ் பேரிகேட்லாம் போட்டு உங்களை அங்கேயே வந்து இறக்கி விட்டுட்டு காரை ஓரமாக விட்டுட்டு அரசு பேருந்தில் ஏறி கார் பார்க்கிங் அது வரைக்கும் பஸ்ஸு வரும், அங்கே இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து வந்து நீங்கள் நடந்து போகணும். நீங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸை பார்த்தா ஃபஸ்ட்டு வழியை விட இந்த புதுவாயில் வழி தான் வந்து கொஞ்சம் கிட்ட. அதனால் வந்து ரொம்ப தூரம் நடந்து போக முடியாது அப்படின்றவங்க இந்த ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுக்கலாம். இல்லை நடந்து போக முடியும்னா ஃபஸ்ட்டு வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நம்ம இப்போ சின்னம்பேடுன்ற போர்டை தாண்டி போகிறோம். ஸோ அந்த போர்டை தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கிரவுண்டு வரும். அந்த இடத்துல தான் வந்து உங்களை இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து தான் வந்து நீங்கள் நடந்து போகணும். சிறுவாபுரியில் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் கூட்டம் அந்த அளவுக்கு இருக்காது. ரொம்ப விசேஷமான நாட்கள் அப்படின்னா சிறுவாபுரியில் கூட்டம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். நீங்கள் சுவாமியை தரிசனம் செய்யணும் அப்படின்னா நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம் கூட வந்து ஆகும். இந்த கூட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுடைய குளம் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். குளத்தை சுற்றி கூட வந்து சில நேரம் வந்து மக்கள் நிற்பாங்க. ஸோ வீடியோவை வந்து நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
அதற்கு வந்து என்னை மன்னிச்சிடுங்க. இது வந்து பைக்கில் போகிறப்ப எடுக்கிறதால ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு பெரிய கிரவுண்ட் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து உங்களை ஸோ இங்கேருந்து வந்து நீங்கள் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டெம்பிள் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து அம்மன் டெம்பிள். அதுக்கு பக்கத்தில் குளம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த குளத்துக்கு பக்கத்தில் சிவன் டெம்பிள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சிறுவாபுரி கோவிலை வந்தடைய போகிறோம். ஸோ இது வந்து பேருந்து நிலையம். கோபுர தரிசனம் இதோ உங்களுக்காக தெரியுதுங்களா? இது செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே வரப்ப எவ்வளவு கூட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சிறுவாபுரிக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேற என்ன, சொந்த வீடு கனவு நிறைவேற, திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் கிட்ட, இது போன்ற பல வேண்டுதல்களுடன் ஆறு வாரங்கள் தொடர்ந்து சிறுவாபுரி ஆலயம் வந்து மனமுருக முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஆலயத்தின் உள்ளே ராஜகோபுரம், ராஜகோபுரத்திற்கு முன் மரகதமணி. இதோ மரகதமணியின் அற்புதமான தரிசனம் உங்களுக்காக. இந்த கியூ எல்லாம் வந்து நிரம்பி வழியும். நந்தி தேவருடைய தரிசனம். கோவிலுடைய உட்பிரகாரத்தை தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் கோயிலை சுற்றி பார்த்துருக்கோம். சமீபத்தில் இந்து சமய அறநிலைத்துறை இல்லை உங்களுக்கு வந்து கியூஆர் கோடு வந்து வச்சுருக்காங்க. அதாவது டொனேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி டொனேஷன் பண்ணலாம். அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அலுவலகம் செல்லும் வழி. உங்களுக்கு வந்து சிறுவாபுரி ஆலயத்தில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அலுவலகம் சென்று அதற்கான தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிறுவாபுரி ஆலயத்துடைய கோபுர தரிசனம் எவ்வளவு ரம்மியமாக எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணிய தரிசனம். நம்ம அற்புதமாக வந்து சிறுவாபுரி முருகனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு கிளம்புறோம். நம்ம சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்யும் போது அபிஷேக அலங்காரங்கள் அனைத்தும் நடைபெறும். ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் தான். பாருங்க. செவ்வாய்க்கிழமை விசேஷ நாட்களில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். இதனால தான் வந்து உங்களுக்கு புதிய விதிமுறைகளாக உங்களுக்கு கார்கள் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அந்த என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு சைட்லேயும் என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து விதிமுறைகள். ஸோ இந்த நடைமுறைகள் வந்ததுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில் வாகன நெரிசல் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு வாகன நெரிசல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். எஸ்விஎம் மண்டபம் அப்படின்னும் வந்து கோவில் சார்பில் வந்து உங்களுக்கு மண்டபமும் வந்து சில மாதங்களுக்கு முன்பிலிருந்து செயல்பட்டுட்டு வருது. ரொம்ப விசாலமான மண்டபம். நம்ம கோவிலுக்கு வரும்போது இன்னொரு வழியில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வேறொரு வழி, அதாவது புதுவாயில் போகிற வழியில் பார்க்குறோம். அதே போல் சென்னையிலேருந்து நீங்கள் சிறுவாபுரிக்கு வரீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பைபாஸ்லேயே வந்துட்டீங்க அப்படின்னா you turn போட்டு கட் பண்ணி வரணும். அதுவே வந்து நீங்கள் கச்சூர் ரோடு தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே எல்கேஎஸ் அப்படின்ற ஒரு மண்டபம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலும் இருக்கும். அந்த சைடு லெஃப்ட் எடுத்து சர்வீஸ் ரோடு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் சொன்னல, அந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் கட் பண்ணி சிறுவாபுரி உள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பைபாஸ் போயிட்டீங்க அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் லெஃப்டில் you turn எடுத்து திரும்பி வர மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி சின்னம்பேடு எல்கேஎஸ் முன்னாடி எடுத்தீங்க அப்படின்னா லெஃப்டில் நம்ம you turn எடுக்க வேண்டிய அவசியம் வந்து உங்களுக்கு இல்லை. சிறுவாபுரி ஆலயத்துக்கு வந்து நீங்கள் போயிட்டு ட்ராவல் பண்ணுறப்பயே வந்து ஒரு பசுமையான ஒரு சூழல் வந்து நமக்கு ஒரு மன நிறைவையும் மன உற்சாகத்தையும் வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த காணொலியை பார்க்குறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மக்களுக்கு வந்து பச்சை பசேல் அப்படின்னு ஒரு அழகான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடத்துல தான் வந்து இந்த அற்புதமான சிறுவாபுரி ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். விசேஷ நாட்களில் சிறுவாபுரி ஆலயத்தில் கூட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஆலயம் அப்படின்னா நம்ம சிறுவாபுரி முருகன் ஆலயத்தையும் வந்து சொல்லலாம். அதே போல் இந்த சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறுவாபுரி முருகன் ஆலயம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதே போல் சிறுவாபுரி சென்று உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை நம்ம சேனலில் பதிவு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ முடிஞ்ச வரலும் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களோட கான்டாக்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சிறுவாபுரி முருகன் சேனலில் இது போல் வீடியோக்கள் வந்து ஷேர் செய்யப்படும். முருகனுடைய புகழை உலகெங்கும் நாமும் பரப்புவோம். அதிலும் குறிப்பாக சிறுவாபுரி முருகனின் பெருமையை நாமும் உலகறிய நம்ம லெஃப்ட் சைடு மட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்க அப்படின்னா மயிலப்பாடி, ரைட் ஹேண்ட் சைடு போனீங்க அப்படின்னா சிறுவாபுரி. இந்த இடத்துல இந்த இடத்துல தான் வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு தற்போது வந்து பேரிகேட்லாம் போட்டு பண்ணி அவங்க வந்து பிளாக் பண்ணுவாங்க. காரில் போகிறவங்க போக முடியாது, பைக்கில் போகிறவங்க தாராளமாக போகலாம். சிறுவாபுரி வரீங்கன்னா பைக்கில் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் ஃபீல் ஆகும். சிறுவாபுரி முருகன் உங்களுக்கான தேவையான தகவல்களை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதையும் தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.